Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி வந்து விஜய் வந்தால் இன்றைக்கி எல்லாத்தையுமே தெளிவாக பேசிடணும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம். ராகினி ஒரு பக்கம் குழப்பி விட்டது, லாயர்கிட்ட சைன் போட்டது, என்ன ஏதுன்னு படிக்காமே வேற சைன் போட்டுட்டோமே அப்படின்லாம் சொல்லி, எதுவாக இருந்தாலும் அவர் சொல்கிறதுக்கு நம்ம ஓகே தான் சொல்ல போகிறோம், அப்புறம் எதுக்கு அவர் சஸ்பென்ஸாக நம்மக்கிட்ட இருந்து மறைச்சி பண்ணணும் அப்படின்னு கேட்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் விஜய் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக ஏதோ ஒரு விஷயத்த காவேரி கிட்ட பேசுகிறதுக்கு தயக்கத்தோடு வர மாதிரி இருக்குது. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக போல்டாக தான் கேட்குறாங்க. அப்போ தான் விஜய் சொல்கிறாரு, இல்லை இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெண்ணிலா நம்ம ரூமில் இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னது அப்படின்னு சொல்லி காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இல்லை இல்லை இரு காவேரி ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளு அப்படின்ட்டு, இல்லை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ரூமில் வச்சு தான் அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் அவளுக்கும் அந்த இன்சிடெண்ட் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும், பழைய ஆட்களில் யாரையுமே அவளுக்கு ஞாபகம் இல்லை, என்ன மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த இன்சிடெண்ட்டை வச்சு அவளுக்கு எல்லாத்தையும் ஞாபகத்துக்கு கொண்டு வந்துடலாமான்னு யோசிக்கிறேன், இது சீக்கிரமாக நடக்கணும்னு தான் அப்படின்ட்டு. காவேரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்களோ தெரியல, எப்படி இப்படி வந்து கேட்குறாரே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.